நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுலையும் ஒரு மறைஞ்சிருக்க சக்தி இருக்கு. முடிவெடுக்கிறது பத்தி நிறைய பேருக்கு இது தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதுதான் நம்ம வாழ்க்கையை வடிவமைக்குது. காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து நம்ம முடிவெடுத்துட்டே இருக்கோம். காபி குடிக்கலாமா? டீ குடிக்கலாமா? பஸ்ல போகலாமா? இல்லனா வண்டியில போகலாமா? இது மாதிரி சின்ன சின்ன முடிவுகள் மட்டுமில்ல, பெரிய முடிவுகளும் நம்ம வாழ்க்கைய மாத்துறதுக்கு காரணமா இருக்கு. என்ன வேலை செய்யணும், எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும், எங்க வீடு கட்டணும்னு எல்லாம் நம்ம முடிவுதான். சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முடிவும் நம்ம போற பாதையத்தான் உருவாக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம தேர்ந்தெடுக்கிற நண்பர்கள், நம்ம எடுக்கிற ரிஸ்க், நம்ம பின்தொடர ஆசைகள் எல்லாம் சேர்ந்துதான் நம்ம வாழ்க்கை கதையை உருவாக்குது. அதனால வெறுமனே எல்லாரும் சொல்றத கேட்டுட்டு போயிடாதீங்க. நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. பெரியவங்கிட்ட ஆலோசனை கேளுங்க. நிறைய தெரிஞ்சுக்கோங்க. உங்க உள்ளுவ நம்புங்க. ஒவ்வொரு முடிவும் நம்ம எதிர்காலத்தை வடிவமைக்க ஒரு வாய்ப்புன்னு நினைவுல வச்சுக்கோங்க. நம்பிக்கையோடு இருங்க, கவனமா இருங்க, முன்னேறிட்டே இருங்க. நீங்க நினைக்கிற வாழ்க்கைய உருவாக்கிக்கிற சக்தி உங்ககிட்ட இருக்கு. அதுக்கு ஒவ்வொரு முடிவும் ஒரு படிக்கட்டு. சரி, இனிமே உங்க அடுத்த கட்டம் என்ன?